Hi guys, welcome to R V K Automotive. இன்றைக்கி நம்ம வீடியோவில் m-seal பற்றி பார்க்க போகிறோம். m-seal எப்படி சரியாக கலக்கிறது, m-seal சரியாக கலக்காதனால கையில் ஒட்டிக்குதா அப்படின்னா நீங்கள் செய்கிற தவறு என்ன, m-seal கலக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணால் m-seal ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் m-seal மிக்ஸ் பண்ணுறது சரியாக தவறாக, எப்படி கலக்குனா m-seal பலமாக ஒட்டு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த m-seal எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, pipe line, wash basin, Sintex tank, water tank, fish tank இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ லீக்கேஜ், வாட்டர் லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா இது யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுறாங்க, பைப் லைன் ஒர்க்குக்கு. அது போக பார்த்திங்கன்னா எதுவும் ஃபர்னிச்சரு, பைக்கு, காரு எதுவும் உடஞ்சாலோ அந்த இடங்களில் பள்ளங்கள் எதுவும் ஏற்பட்டாலோ அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த m-seal பாக்ஸ்க்கு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த m-seal எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி கட்டிங் பண்ணுறது, எப்படி மிக்சிங் பண்ணுறது டெஃபினேஷன் போட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ கிராம் வெயிட் இருக்குது, இதனுடைய ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இது நல்லபடியாக ஒர்க் ஆகிற மந்த்து, எவ்வளோ மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இன்சைட் போட்டிருக்காங்க. வாங்க இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ரெண்டு பேக்கெட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது. வாங்க ஒவ்வொரு பேக்கிங்கும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெட் கலர் பேக்கிங் ஓப்பன் பண்ணிங்கன்னா லைட்டு லைட் க்ரீன், அந்த லைட்டாக க்ரீன் மாதிரி இருக்குங்க. இந்த பிளாக் கலர் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பிளாக் கலரில் இருக்குது. இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் சரி பாதி எடுத்துக்கங்க. ரெண்டு மிக்ஸ் பண்ணுங்கள், ரெண்டு ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் ஆகணும்.
உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சொட் ட்ராப், ஒரு ட்ராப் வந்து தண்ணி விட்டுக்குங்க. வாட்டர் வாட்டருக்கு பார்த்தீங்களா ஒரு ட்ராப் லைட்டாக ஒரு ட்ராப் பாட்டின்னு கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். இது நல்லா லூஸ் ஆகுது, கையிலையும் அதிகமாக ஒட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ண இந்த இதை எடுத்துங்க. நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பைக்கில் வந்து ஃபுட் ரெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் ரெஸ்ட்டு உடஞ்சிருச்சு. அதை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட்டு வந்து உடஞ்சிருக்கு பாருங்கள். ஓகே கைஸ், இன்னும் ஒன் ஹவர் கழிச்சு எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் ரெஸ்ட் வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்டூல் வச்சு அதை ஸ்டடி பண்ணி நிற்க வச்சுருக்கோம். ஒன் ஹவர் கழித்து அதை வெளியே எடுத்துடலாம் காஞ்சதுக்கப்புறம். கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த சப்போர்ட் பீஸெல்லாம் வெளியே எடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தா மெட்டல் மாதிரியே காஞ்சிருச்சு. கால் வச்சு பார்க்கலாம் வாங்க. ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் அசரல. ஓகே, டெஸ்ட் பாஸ் ஆயிடுச்சு. கைஸ், அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பைக் மேலே ஏறி நின்று பார்க்கலாம் வாங்க. பைக் மேலே ஏறலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதை விட பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ நான் பைக் மேலே நின்றுட்டுருக்கேன் பாருங்க கைஸ், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த m-seal ஆனது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்சதை விட நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிருக்கு. நம்ம எப்படி m-seal யூஸ் பண்ணுவோம், தேவைப்பட்டால் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற பார்ட்டில் இதே மாதிரி யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.